Welcome to QB365. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியலில் வேதிவினை வேகவியலில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கு 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வி ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். ஒன் பை ஒன்னாக அப்படியே பதிலையும் செக் பண்ணிகிட்டே வாங்க. இந்த வீடியோஸ் உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்னா மெட்டீரியலாக கூட நாங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் பதில். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணிக்கோ, செக் பண்ணி பாருங்கள். ஈக்குவேஷன்ஸ்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள், மக்கப் பண்ணாதீங்க. இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே வருவோம். இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. சம்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், மக்கப் பண்ணாதீங்க. ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள்.
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். 14வது கேள்வி, கேவோட மதிப்பெண்ணை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக அப்படியே பதிலையும் செக் பண்ணிட்டே வாங்க. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான், எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் English medium and Tamil medium ரெண்டு பேத்துக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 5 மதிப்பெண் வினாக்கள் தான். 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25. 22வது கேள்வி. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். தொகைகள்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் பாடவாரியாக அப்லோட் பண்ணியிருக்கோம்.
25வது கேள்வி. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.